வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இன்றைய சிந்தனை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து உருவத்தை வைத்து அழகை வைத்து யாரையும் எடை போடாதீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையோட இன்றைக்கி வந்து வீடியோவை நம்ம வந்து ஒரு நல்ல கருத்தோட மெசேஜை பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு விமானத்தில் ஒரு பெண் பயணி பயணம் செய்கிறதுக்காக போயிட்டுருக்குறாங்க. படித்த விஷயத்த சொல்கிறேன். அவங்க போயிட்டுருக்கும்போது எக்கனாமிக் கிளாஸில் அவங்க வந்து பயணம் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அவங்களுக்குன்னு ஒதுக்குன சீட்டில் போய் அவங்க போய் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒதுக்குன சீட்டுக்கு பக்கத்து சீட்டில் வந்து ஒரு கை ஊனமுற்றவர், ரெண்டு கையும் இழந்தவர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. இதை வந்து பார்த்தோன்னே ரொம்ப அருவருப்படைஞ்ச அந்த பெண் பயணி விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு, இங்கே வந்து எனக்கு வேறு சீட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் ஏற்கனவே நீங்கள் வந்து பயணம் செஞ்சதுக்கான சீட்டை தான் வந்து உங்களுக்கு ஒதுக்கி இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு வேறு சீட்டு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லவும் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இந்த நடந்த சம்பவத்தை எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. கேட்கவும் இவங்களுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த பெண் பயணி விளக்கம் கொடுக்குறாங்க. என்னென்னா, எனக்கு இவர் பக்கத்தில் உட்காந்து பயணம் செய்கிறதுக்கு அருவருப்பாக இருக்குது, எனக்கு பிடிக்கல, அதனால் வேறு சீட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த பெண் பயணி அதிர்ச்சி அடைஞ்சு, சரிங்க வெயிட் பண்ணுங்கள், நான் போய் பக்கத்து கிளாஸில் அதை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு வராங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நாங்கள் பார்த்ததில் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது எக்கனாமிக் கிளாஸில் வந்து புக் பண்ணியிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு எக்கனாமிக் கிளாஸில் இருக்கிற இடத்துல வேறு சீட் எதுவும் இல்லை, ஆனால் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து இருக்குது, பிஸ்னஸ் கிளாஸில். ஆனால் அங்கே வந்து பார்த்ததுல ஒரு சீட் இருக்குது. நீங்கள் எங்களுடைய நிரந்தரமான பயணி அடிக்கடி பயணம் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்ல முடியாதனால நாங்கள் அந்த வந்து உங்களுக்கு வந்து அந்த சீட்டை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னு வந்து வெயிட் பண்ணாமல் அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷத்துக்கு உச்சிக்கே போய் உடனே அந்த முதல் கிளாஸுக்கு பயணம் செய்யறதுக்கு போகிறாங்க. உடனே இந்த விமான பயணி அந்த பெண் பயணியை த தடுத்து பணிப்பெண் வந்து தடுத்து நிறுத்திட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ரெண்டு கையும் இழந்த அந்த ஊனமுற்ற நபரை கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பெண் வந்து இவங்க சொன்னதுக்கான மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன், மனித மனமே இல்லாமல் இவங்க பேசுகிறது ரொம்ப தவறான விஷயம், அதனால் எங்களுடைய சார்பாக வந்து மன்னிப்பு இவங்களோட சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மனிதாபிமானத்தில் இது பண்ணி வந்து நீங்கள் பொறுமையாக இருந்ததுனால உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து முதல் வகுப்புக்கு அங்கே ஒருத்தர் வந்து இதே மாதிரி கை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த இடத்த நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு அங்கே போகிறாங்க. அதுக்கு உடனே இவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. அது விளக்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இங்கே சுற்றி இருந்த பயணிகள் எல்லாருமே ஆரவாரத்தில் கை தட்டுறாங்க. கை தட்டினதும் இவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து இவங்க சொன்ன உடனே நான் வருத்தப்பட்டேங்க, ஏன்னா நான் வந்து ஒரு மிகப்பெரிய இராணுவ வீரன், ஒரு போரில் மக்களுக்காக சண்டை போடும்போது தான் வந்து என்னோடய ரெண்டு கையை நான் இழந்தேன். ஆனால் இந்த இவங்க இந்த பெண் பையன் இவங்க சொன்னதை வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது, இவங்களுக்காகமா நான் போய் சண்டை போட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் மற்றவங்க எல்லாமே நீங்கள் சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு கை தட்டினாங்க. அது எனக்கு ரொம்ப வந்து மனசு சந்தோஷமாக கொடுத்தது, மகிழ்ச்சியை தந்தது. அதனால் இந்த மாதிரி மக்களுக்காக சண்டை போடுறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு உடனே எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, இவங்க அந்த பெண் பயணி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இந்த மாதிரி வருத்தப்பட்டோடனே அவங்க வந்து யாரோட மூஞ்சியும் நேரெடுத்து பார்க்க முடியாமல் ரொம்ப வக்கி வெக்கப்பட்டு வெக்கம் வெக்கமாகி தலை குனிஞ்சு போய் தலை குனிஞ்சு அப்படியே கீழே உட்காந்துட்டு அப்படியே தலை குனிஞ்சே அவங்க பயணம் செய்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இப்போ என்ன சொல்கிறோம்னா, யாருடைய உருவத்தையும் வச்சும் அவங்களுடைய அழகையும் வச்சு தோற்றத்தையும் வச்சும் எடை போடாதீங்க. அவங்களோட செயலையும் அவங்களோட திறமையும் அவங்களுடைய உழைப்பையும் வச்சு மட்டுமே எடை போட்டு மக்களுடைய மக்களை மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வந்து க கதை வந்து முடியுது. இதுலேருந்து என்ன சொல்ல வரோம்னா, நம்மளும் அதே மாதிரி வந்து யாருடைய திறமையும் வந்து குறைச்சி மதிப்பிடாமல் அவங்களுடைய உ உருவத்தையும் அழகையும் வந்து பார்த்து எடை போடாமல் அவங்களுடைய திறமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து முன்னேற்றணும், அந்த முன்னேற்ற பாதையில் வந்து ச கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த வந்து நான் வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் புது புது வீடியோவுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you.